ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி Group 4 exam எழுத வந்திருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இது வந்து courtallam பக்கம், இங்கே தான் எனக்கு சென்டர் போட்டிருக்கு. நானே என் ஹஸ்பண்டும் தான் வந்தோம், பைக்கில் வந்தோம் பார்த்துக்கிடுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாருமே தன்னோட பிள்ளைங்களையும் சரி, தன்னோட தங்கச்சி, அக்கா, தன்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க பிள்ளைங்களை அப்படி கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க பார்த்துங்க. அதுலேயும் இந்த பெண் பிள்ளைங்க தான் அதிகமாக எக்ஸாம் எழுத வராங்க. பார்க்கும்போதே ரொம்ப ஒரு பாசிட்டிவாக தான் தோணுது. ஏன்னா எல்லாரும் இவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சு இந்த பெண் பிள்ளைங்க எல்லாத்தையுமே எக்ஸாம் சென்டருக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டு அவங்க 3 மணி நேரம் எக்ஸாம் எழுத தட்டியும் அப்படியே அவங்களும் வெளியே காத்திருக்காங்க. அவங்க முதல்ல எக்ஸாமில் வந்து ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கலைங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் இருந்தாலும் தான் பிள்ளை நல்லா எக்ஸாம் எழுதணும், அவளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், மாதிரி வெளியில் காற்று கிடைக்கிது யாருக்குமே கிடைக்காது பார்த்துக்குங்க. அவ்வளோ ஒரு வரம் கிடச்சிருக்கு இப்போ உள்ள எல்லா பிள்ளைங்களுக்கும். எனக்குமே ரொம்ப இந்த அருமையான சான்ஸ் கிடச்சிருக்கு இந்த Group 4 exam எழுதிக்கு. எந்த எக்ஸாம் எழுத போனாலும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னை கூப்பிட்டு போயிடுவார். வீட்டில் இல்லை ஏதாவது ஒர்க் இருந்தால் மட்டும்தான் நான் தனியாக போய் பார்த்துக்கிடுங்க. ஆனால் என்ன இந்த தடவை எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. சரி எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே படித்ததை வச்சுட்டு தான் கொஞ்சம் ஓரளவுக்கு தமிழ் மட்டும் தெரியும், வச்சு ஏதாவது எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் எக்ஸாம் பாருங்க நல்லா சூப்பராக இருந்தது. கொஸ்டின்னு நல்லா அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் நம்ம படிச்சிருந்தா நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதியிருக்குமோன்னு தான் தோணும். ஆனால் இப்படி தோணுதவங்க நிறைய பேர் இருப்போம் பார்த்துக்கிடுங்க. அந்த டைமில் எக்ஸாமுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சும்மா பெரட்டி பார்ப்போம், சரி படிச்சதே ரீகால் பண்ணுவோன்ட்டு. ஆனால் சரி எக்ஸாம் எழுதி முடித்த பிறகு இந்த மாதிரி சொல்லுவோம், இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லுவோம், இந்த மாதிரி வார்த்தைகளை யாரெல்லாம் சொல்றீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னென்னா இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்தா நல்லா எழுதியிருக்கலாமோ, படிக்காமே நம்மளுக்கு இவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணுதமே அப்படின்னு தோணியிருக்கும். யாருக்கெல்லாம் தோணியிருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதே இது நீங்கள் நிறையா ஒரு 2-3 வருஷமாவோ இல்லை ஒரு 6 மாதமோ அந்த டச்லேயே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கண்டிப்பாக இந்த Group 4 எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக செலக்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா கொஸ்டின் வந்து அவ்வளோ ஈஸியாக கேட்டிருந்து, தமிழில் மட்டும் கொஞ்சம் 1-2 கொஸ்டின் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி, டஃப்புன்னு சொல்ல முடியாது, அதை கொஞ்சம் ட்விஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க, அதாவது மறைமுகமாக கேட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் யோசிச்சு போட்டோம்னா கொஞ்சம் கரெக்டாகவே போடலாம். மற்றபடி ஓரளவுக்கு எல்லாமே நல்லாவே கேட்டிருந்தாங்க. புக்கிலேருந்து நேரடியாகவும் நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருந்தது, நல்லா இருந்தது. சரின்ட்டு எக்ஸாம் எழுதி ஒரு ஹாயாக நல்ல ஒரு இதோடு எழுதி வந்துட்டு, சரி நம்மளுக்கும் ஒரு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் எழுதிட்டு வந்தாச்சு. ஹஸ்பண்ட் கேட்டாங்க எப்படி எழுதியிருக்கேன், ஆ நல்லா எழுதியிருக்கேன் அப்படின்னு, வேலை கிடச்சிருமா, ஆ கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபர்மாக சொல்லிட்டு வந்தேன். ஆனால் நான் அவ்வளோலாம் பெருசாக ஒன்றும் எழுதலைங்க, ஒரு ஏதோ எனக்கு தெரிஞ்சதை அட்டன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். சரி நம்ம பக்கத்தில் தானே இருக்குது ஐந்தருவி, அங்கே போய் குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு போனால் அங்கே பார்த்தா வெள்ளங்க. கொஞ்ச நேரம் நாங்கள் எக்ஸாம் எழுதும்போது ஒரு 11:30 போல் மழை கொஞ்சமாக தான் பெஞ்சுது. ஆனால் பார்த்தா அங்கே வெள்ளப்பெருக்கு வந்துட்டான். என்னைய கொண்டாந்து எக்ஸாம் சென்டரில் விட்டு அவங்க போய் பார்க்க போனாங்க. அப்பமெல்லாம் குளிக்க விட்டுருக்காங்க. ஆனால் நாங்கள் 1:30க்கு போகும்போது அங்கே ஒரே கூட்டமாக இருந்து என்னடான்னு பார்த்தா கயிறு கட்டி விட்டுட்டாங்க, இந்த மாதிரி குளிக்க முடியாது வெள்ளம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சரி போனதுக்காண்டி செல்ஃபி எடுப்போம்னு சொல்லிட்டு செல்ஃபி வீடியோலாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் நல்லா அதை நின்று ரசிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.